Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர்.
வசந்தகுமாரி.
இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோ இல்லைம்மா?
ஆமாம்,
என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த வெள்ளி முலாம் கோட்டிங் போட்ட ஐட்டம்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதாவது ஒரு தாட்டி வாங்குறது வந்துட்டு ஓகே, ஆசையில் வாங்கினாங்கன்னு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் ரிப்பீட்டடாக ஒருத்தரே வந்து வாங்குறாங்கன்னா அப்போ குவாலிட்டியும் நல்லா இருந்து அது மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கிறனால தானே வாங்குறாங்க.
கண்டிப்பாக சங்கர். என்கிட்ட வாங்கினவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அம்மா அந்த சாப்பாட்டு தட்டு நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறோம், இப்போ டவரா செட்டு யூஸ் பண்ணுறோம், எல்லாமே எதுவுமே ஆகலை, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பனைமரத்துப்பட்டியிலேருந்து வந்து அவங்க கல்யாணத்துக்காக தட்டு, தாம்பாளம், சொம்பு எல்லாமே வாங்கிட்டு போனாங்க.
பட்டி ஒரு ஆண்டி வந்தாங்க,
இல்லை இல்லை, ஒரு ஐயராட்டு இருக்காங்க அவங்க.
அவங்களும் இல்லாமல் இன்னொரு கஸ்டமரும் இன்னைக்கு வந்து வாங்கினாங்க. ஓகே
இன்னைக்கு 5 கஸ்டமர் மொத்தம்.
ஓகே.
எல்லாருமே 5000 5000 அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்படி எல்லாமே எடுத்துகிட்டு போனாங்க.
இன்னைக்கு காலையில் ஒரு ஆண்டி வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்காக அவங்க வீட்டு கிரகப்பிரவேசத்துக்காக வாங்கிட்டு போனாங்க. ஸோ that நிறைய பேர் வந்து வாங்குறீங்க, ரொம்ப thanks. இப்போ இந்த வீடியோ என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா, முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே ஒரே ஒரு இடத்துக்கு போகுது. எங்கே தெரியுங்களா? ஹாய் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரிக்கு ஹாய் சொல்லிடலாம்.
ஹாய், பாண்டிச்சேரியில் ஒரு ஹோட்டலுக்காக
ஸ்பெஷல் பாண்டிச்சேரியில் ஒரு ஹோட்டலுக்கு பேர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க அவங்க, அதனால பேர் நாங்கள் சொல்லலை. ஸோ அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற ஹோட்டலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம போய் நார்மலாக சாப்பிட்டோம்னா normal meals, mini meals, special meals, Rajasthani meals, இந்த மாதிரி நிறைய நிறைய மீல்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஹோட்டலில் வந்து லக்ஸுரி மீல்ஸ்ன்ட்டு ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அந்த லக்ஸுரி மீல்ஸ்க்கு பார்த்துட்டிங்கன்னா அவங்க வெளியில தான் இது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா, ஆனால் பட்ஜெட் ஜாஸ்தியாக போனதுனால நம்ம அம்மா பேசின இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்துட்டு, நான் பேசின இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்துட்டு ஒரு 2 மாதம் முன்னாடி வந்தாங்க. வந்துட்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு செட்டு வாங்கிட்டு போனாங்க.
அது யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து இப்போ 60 செட்டு தந்துடுறாங்க.
ஆமாம், அவங்க 60 செட்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க டெய்லி வாஷ் பண்ணிட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ 60 செட்டு புக் பண்ணியிருக்காங்க. அந்த 60 செட்டில் பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 10 செட்டு மட்டும் இங்கே நான் ஓப்பன் டிஸ்பிளே வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறோங்கிறதுக்காக. மிச்சம் எல்லாமே அப்படியே இது அவங்களுக்கு அப்படியே நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்ப போகிறோம். இங்கே உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செட் வச்சுருக்கோம். ஸோ that நீங்களும் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு லக்ஸுரியாக இந்த ஏசி ரூமில் ஒரு மாதிரி வைப்பாங்க, அதே மாதிரி லக்ஸுரியாக ஒரு சீட்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி ஒரு ரூமில் வந்துட்டு தனியாக பஃபெட் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஹோட்டலில் வந்துட்டு நல்லா காஸ்ட்லியாக நல்லா லக்ஸுரியாக உங்களுக்கு ஒரு ஆம்பியன்ஸ் இருந்து நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு ஐடியாவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதில் வந்துட்டு மெயினாக வந்து தாலி பிளேட். தாலி பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தாலி பிளேட், 12 இன்ச்சஸ் 13 இன்ச்சஸ் தானே, 14 இன்ச்சஸ் தாலி பிளேட் கொடுத்துருக்கோம்.
14 இன்ச்சு.
பாருங்கள், இந்த தாலி பிளேட் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக வந்து கர்வ் இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பின்னாடி பாருங்கள், நம்ம அழகான லோகோ இருக்குது, Meenakshi and Meenakshi லோகோ. இந்த பிளேட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க எப்படி எங்ககிட்ட கஸ்டமைசேஷன் கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி வாட்டி வந்து 8 வாட்டி வைக்கணும்னு சொன்னாங்க. ஸோ that நாங்கள் 8 வாட்டி அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டோம். 8 வாட்டி இதில் வச்சாச்சு சைடில்.
8 வாட்டி வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இதில் அவங்க சாப்பாடு கொடுக்கணும்ல, சாப்பாட்டுக்கு ஒரு சின்னதாக ஒரு தட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. சின்னதாக ஒரு தட்டு நாங்கள் எடுத்து நடுவில் ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 சொம்பு, ஒன்று வந்து பாயாசம், இன்னொன்று வந்து மோர்.
மோர்
ஒன்று பாயாசத்துக்கு ஒன்று, மோருக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்த குட்டி லோட்டா கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஒரு ஸ்பூன். இதுதான் அவங்க ஆர்டர் பண்ண செட்டு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாவே அப்படியே இது வெள்ளி இல்லைன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி செட்டு வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு கல்யாணம் வச்சுருக்கீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணுக்கு பூபந்திக்கு வைப்பாங்க, அதுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை, நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு 5 செட்டு வாங்கி வச்சோன்னா கெஸ்ட் வரும்போது தந்தாங்க, ரிச்சாக இருக்கும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறது.
கெஸ்ட்டு வரும்போது நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ that இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஜெல் லிக்விட் சோப் மட்டும் நம்ம போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸ்பாஞ்சில் போட்டு
ஸ்பாஞ்சில் வச்சு யூஸ் பண்ணணும், நான் நார் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் எப்பயாச்சும் ஒரு தாட்டி நம்ம இது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், நாங்கள் கொடுக்குறோம் இல்லையா, இந்த மாதிரி கவர்லேயே நீங்கள் போட்டு நல்லா தொடச்சிட்டு, அதாவது எப்படின்னா நான் சொல்கிறேன், இது நல்லா வாஷ் பண்ணிடுவீங்க. வாஷ் பண்ணிட்டு துணியில் துடைக்கணும். துணியில் தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு ட்ரை ஆன அப்புறமேட்டு நல்லா ரேப் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்ல லாங் லைஃப் இருக்கும். அப்படி இல்லை நீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனையே இல்லை, எப்பயும் போல் நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், அப்படி இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து லைட்டாக டல்லான மாதிரி தெரியுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, நம்ம powder paste Colgate powder இருக்கு இல்லையா, நம்ம க்ளோஸ்அப் கோல்கேட் பவுடர் வாங்கி அது என்ன பண்ணணும்னா காஞ்ச அப்புறமேட்டு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இதே மாதிரி ஷைனிங் வந்துடும்.
Colgate powder காஞ்சதுக்கப்புறம்
இப்படி தான் இதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ that இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் நிறைய எங்களுக்கு டம்ளர்ஸ் ஆர்டர் வந்துச்சுனாவே 500 டம்ளர், 300 டம்ளர், 600 டம்ளர்னு அப்படி ஆர்டர் வருது. அதுக்காக நாங்கள் இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம meenakshi and meenakshi logo போட்டு இந்த பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ that நீங்கள் டம்ளர் ஆர்டர் பண்ணீங்கன்னா இந்த டம்ளரோட ரேட் என்னம்மா,
120 ரூபா இருக்குது,
120 ரூபாலேருந்து டம்ளர் இருக்குது.
180 ரூபா வரைக்கும் இருக்குது.
180 ரூபா முடிக்கும் டம்ளர் இருக்குது. நீங்கள் ஒரு டம்ளர் வாங்கினாலும் நாங்கள் இப்போ இந்த பாக்ஸ் 20 ருபீஸ் வருதுங்க. கிஃப்டிங் பாக்ஸ் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தீங்கன்னா கூட ஒரு 300 ரூபா 200 ரூபா வைக்கிற இடத்துல இது 120 ரூபா போட்டு இது வாங்கி வச்சிங்கனாவே அவங்க 400 500 ரூபா மேலே மதிப்பு வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கோ விசேஷத்துக்கோ ஒரு ஆஃபீஸ் ஓப்பனிங்கள் கூட எங்ககிட்ட நிறைய டம்ளர்ஸ் வாங்கினாங்க. ஸோ that உங்கள் வீட்டில் எந்த ஒரு அக்கேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு காது குத்து, வளகாப்பு, இல்லை அந்த நேமிங் செரமனி, இல்லைன்னா ஒரு வீடு கிரகப்பிரவேசம், அந்த மாதிரி எந்த ஒரு அக்கேஷனாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட நேராக வரலாம். நேராக வந்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எங்கிட்ட ரெடி ஸ்டாக் ஓரளவு வச்சிருக்கோம். அது உங்கள் குவான்டிட்டிக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வாங்கலாம். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா 2 வீக்ஸில் நாங்கள் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம்.
இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த 60 செட்டும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு 1 மந்த் டைம் கொடுத்தாங்க. அதனால் 1 மந்த் டைம் ப்ராசஸில் நம்ம ஷீட் எடுத்து ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணி இவங்களுக்கு அழகாக இப்போ நாங்கள் லாரியில் இப்போ அவங்க வீட்டுக்கு அனுப்ப போகிறோம், அந்த ஹோட்டலுக்கு அனுப்ப போகிறோம். ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி அழகாக வைக்கணும், ஒரு டெய்லி இல்லைனாலும் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விசேஷம், ஒரு கெட் டுகெதருக்காச்சும் நம்ம வச்சு யூஸ் பண்ணோம்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து 2.5 கிலோ வெயிட் வருது. இந்த 2.5 கிலோ வெயிட் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வெளியில் செய்யணும்னா இன்றைக்கி வந்து 2.5 லட்சம் ஆகும். ஆனால் நாங்கள் இந்த செட்டு வந்து 3000 ரூபாய்க்கு தந்திருக்கோம் இல்லையா? 3000க்கு இந்த செட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேணாலும் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இப்போ வெள்ளி ஐட்டம்ஸ் என்னென்ன நம்மக்கிட்ட இருக்கோ அதெல்லாம் எல்லாத்தோட லிங்க்கும் கொடுக்குறேன். அது டச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வெப்சைட்டுக்கு போயிடும். அதில் நீங்கள் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் இது இவ்வளோ கிண்ணமெல்லாம் இல்லாமல் கொஞ்சமாக 2 கிண்ணம் ஒரு டம்ளரு அப்படி வாங்கி ஒரு பெரிய தட்டு அப்படி பண்ணாலும் கூட எங்ககிட்ட இருக்குது. 1300 ரூபாய்க்கு ஒரு செட் இருக்குது, 1800 ரூபாய்க்கு ஒரு செட் இருக்குது.
எஸ்,
அந்த கப்பு 2 ஜாஸ்தியானா 800 ரூபா, அது கப்பு கம்மியானா 1300 ரூபாய்க்கு இருக்குது.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல ரிச்சாக ராயலாக வேணும், நம்ம வெள்ளி வாங்க முடியலப்பா, அந்த ஆசையை இதில் தீர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக நம்ம இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மேலே வெள்ளி மலாம் கோட்டிங் போட்ட ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ that இப்போது நாங்கள் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வந்துட்டு கஸ்டம் மேடு, இது வந்து வெப்சைட்டில் இருக்காது. அம்மா சொன்ன மாதிரி 3 வாட்டி ஒரு ஸ்பூனு ஒரு டம்ளரோடு இருக்குது. ஸோ that என்னென்னலாம் நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கோ அதெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நேராக Meenakshi and Meenakshi first அக்ரஹாரம் கடையில் கிடையாது, சிம்னி வாலில் இருக்குது. இப்போ நம்ம பசங்க வந்துட்டு உங்களுக்கு அந்த டிஸ்பிளே ரேக் உங்களுக்கு இப்போ காட்டுவாங்க பாருங்கள். இந்த ரேக் பார்த்துக்கோங்க. இந்த ரேக்ல எல்லாம் நாங்கள் டிசைனாக என்னென்ன ப்ராடக்ட் வைஸ் உங்களுக்கு அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ that இதில் வந்து நேராக பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்குறவங்களும் நேரில் வந்து வாங்கலாம்.
இப்போ கல்யாணத்துக்கு சங்கர் என்கிட்ட வந்து வாங்குறவங்க வந்து மாப்பிள்ளைக்கு கால் கழுவுறதுக்கு அது போல் தட்டு வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்,
அப்புறம் வந்து அவங்க வந்து கிஃப்ட்டு வச்சு தர்றாங்க தானே மாப்பிள்ளை பொண்ணுக்கு, அதுக்கு பெரிய வாட்டி வாங்கிக்கிறாங்க, பெருசு பெருசாக வாங்கிக்கிறாங்க.
பட்
கப்பன் சாசரு, டவரா டம்ளரு, ஐஸ்கிரீம் கப்ஸு எல்லாருமே வந்து நிறைய வாங்கிக்கிறாங்க.
ஓகே,
நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன பட்ஜெட்டுன்னு எனக்கு சொல்லிட்டாங்கன்னா நானே கஸ்டமைஸ் பண்ணியும் சில பேர்த்துக்கு தந்துடுறேன்.
ஆமாம், இது வந்து கஸ்டம் ஆர்டர் தான். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கூட நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம்.
இப்போ ஆமாம், இப்போ வந்து ஒரு 800 ரூபா 1000 ரூபாய்க்கு வேணும்னா ஒரு ரெக்டாங்கிள் தட்டில் 4 டம்ளர் வச்சு நான் தரேன்.
ஓகே,
1000 ரூபாய்க்குள்ள கிஃப்ட்டு சூப்பராகவும் இருக்குது.
இன்னைக்கு அந்த ஆன்ட்டி வாங்கினாங்க காலையில்.
ஆமாம், அது போல் நானே அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த அப்படியே ஒரு பிளேட்டு எல்லாமே டிசைன் எல்லாம் மாற்றியும் நான் தரேன்.
எஸ், ஓகே ஓகே. இப்போ நான் காட்ட போகிற இந்த ரேக் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரத்யேகமாக இந்த வெள்ளி மொலாம் கோட்டிங் போட்ட ஐட்டத்துக்காகவே சிம்னி வேர்ல்டில் வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம். ஏன்னா வரவங்க ஒவ்வொன்றும் எடுத்து காட்டுங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா அவங்க பார்க்குறவங்களும் அது கொடுங்க இது கொடுங்கன்னு சொல்லிட்டு விண்டோ டிஸ்பிளேல நாங்கள் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த விண்டோ டிஸ்பிளே இப்போ நீங்கள் பாருங்கள்.
இப்போ வந்து நிறைய பேர் எங்களுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க இந்த வெள்ளி முலாம் பூ இதுக்கு, அதுக்காக எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஓகே, இந்த வீடியோ கட்டாயம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வாங்கணுன்னீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அதில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
யார் வேணாலும் ஒரு டம்ளர் 120 ரூபா தான், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கூட வந்து வாங்குங்க.
எஸ் எஸ், கண்டிப்பாக.
So that இந்த வீடியோ கரெக்டாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வீட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ யாராச்சும் எங்கேயாச்சும் வந்து ஃபங்க்ஷன் சொன்னாங்க, ஒரு நல்ல அழகான யூனிக்கான கிஃப்ட் ஐட்டம்ஸ் வாங்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, இல்லை வெள்ளி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு யாராச்சும் உங்கள் காதில் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க,
இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் வந்து மீட் பண்ணுறோம். Until then, this is Shankar signing off.
Vasanthakumar.
Take care. Bye.
Bye.
Yeah.